இந்தாம்மா, இந்த கடைசியாக ஐம்பதாயிரம் கொடுத்தான்ல, அதை போட்டியில் அதில்.
போட்டாச்சுப்பா, கரெக்டா இருக்குப்பா. மூணு தடவை எண்ணியாச்சு. இன்னும் எத்தனை தடவைப்பா எண்ணுவீங்க?
ஏம்மா, என் திருப்திக்காக கடைசியாக இன்னும் ஒரு தடவை எண்ணிடுவோமே.
விட மாட்டீங்களே, எல்லாம் கரெக்டா தான்ப்பா இருக்கு.
இல்லைம்மா, நமக்கு வர வேண்டிய பணம் பத்து நூறு குறைஞ்சா கூட பரவாயில்ல. இது மற்றவங்களுக்கு தர வேண்டிய பணமா, அதனால இது குறையக்கூடாது. எண்ணிக்கை சரியாக இருக்கணும்ல.
ஐயோ, அக்காவுக்கு தானேப்பா தர போறீங்க, அதுல ஒன்று ரெண்டு குறைஞ்சாதான் என்ன? எத்தனை தடவை எண்ணி எண்ணி சரி பார்ப்பீங்க?
இல்லைம்மா, மலர் இப்போ வேற வீட்டு பொண்ணுமா. மலரோட பணங்கிறது மாப்பிள்ளையோட பணமும் தான். மருமகனுக்கு சேர வேண்டிய பணம் சரியாக இருக்கணுமா. நாளைக்கு இதனால் ஒரு மனஸ்தாபம் வந்துடக்கூடாது பாரு.
ஆமா, இந்த பணத்தையே அக்கா வாங்க போதா இல்லையான்னு தெரியல. இதுல இவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ் வேற.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுமா. நீங்கள் ரெண்டு பேருமே பொம்பளை பிள்ளையா பிறந்ததுமே உங்கள் கல்யாணத்துக்காக நான் சேர்த்து வைக்க ஆரம்பித்தேம்மா. இது மலரோட கல்யாண செலவுக்காக நான் சேர்த்து வச்ச பணம்மா. அவள் செலவு இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கிறதுக்காக அந்த பணம் என்னோட பணம் ஆயிடாது. இந்த பணத்தை எப்படியாவது அவள்கிட்ட கொடுத்துடணுமா.
என்ன அப்பாவோ போங்க, அக்கா கிட்ட பேச மாட்டீங்களா? அவளுக்கு சீர் செய்ய வேண்டியது மட்டும் கரெக்டாக எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து செய்வீங்களாம். நல்லா இருக்குப்பா உங்க லாஜிக்கு.
உனக்கு ஒன்றும் புரியாதுமா. நாளைக்கே நீ ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்று வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுப்ப பாரு, அப்போ உனக்கு தெரியும்.
அப்பா, அக்கா உங்களுக்கு நல்ல மக, மாப்பிள்ளை ரொம்ப நல்லவர். அவங்க கிட்ட எதுக்குப்பா ஃபார்மாலிட்டிஸ் பாக்குறீங்க? அக்காவும் மாமாவும் இதெல்லாம் எதிர்பார்க்கவா போறாங்க?
அதுக்காக நாம் இதெல்லாம் செய்யாமல் விட்டுற முடியுமா? பாரு, நான் ஏதோ வாழ்க்கையில் வரட்டு கௌரவம்னு பார்த்து பழிவாகணும்னு நினச்சி பாவம் அவளை தண்டிக்க பார்த்தேன். ஆனால் மலர் புத்திசாலி பொண்ணுமா, சரியான மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்து சரியான வாழ்க்கையும் அமைச்சுக்கிட்டா. எது எப்படி இருந்தாலும் நம்ம கடமையை நாம் சரியாக செஞ்சாகணுமேம்மா. நாளைக்கு என் பேரப்பிள்ளை வந்து தாத்தா எங்கள் அம்மாவுக்கு என்ன செஞ்சேன்னு என்னை கேட்கக்கூடாதுல்ல. அந்த கௌரவத்தை நாம தானமா காப்பாற்றிக்கணும்.
யாரோ இப்பதான் வரட்டு கௌரவத்தை பத்தி பேசுனாங்க, உடனே கௌரவத்தை காப்பாத்திக்கணும்னு சொல்றாங்க.
உங்கள் அப்பா இப்படிதாம்மா, அறிவு இல்லாமல் ஏதாவது பேசுவான். அதெல்லாம் நீ ஒன்றும் கண்டுக்காத. காலையில் சீக்கிரம் எழுந்திருச்சு பணத்தை கொண்டே கொடுத்துட்டு வர வழியை பாரு.
என்னது, நான் போய் பணத்தை கொடுத்துட்டு வரணுமா?
ஏன்பா சீர் சனத்தெல்லாம் பொண்ணோட அப்பா தானே போய் கொடுத்துட்டு வரணும்?
ஆ, இல்லடா கையில், எனக்கு மாப்பிள்ளை முகத்தில் முழிக்கிறதுக்கு இன்னும் மனசு கஷ்டமாக இருக்குது. நீ ஏன் போய் கொடுத்துட்டு வந்துடுறா.
ஐயோ அப்பா, இப்பதான் வரட்டு கௌரவத்தை பத்தி பேசுனீங்க, அடுத்த செகண்டே கௌரவம் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஏன்பா இப்படி இருக்கீங்க?
இல்லைம்மா, நான் இப்படியே வளர்ந்துட்டேன், என்னை நான் மாற்றிக்க முடியாது. நான் உன்னை வீட்டுக்குள்ளே அனுப்பிச்சிட்டு வெளியிலேயும் நிற்க முடியாது. நான் அந்த வீட்டுக்கு வரும்போது மலரும் மாப்பிள்ளையும் வந்து என்னை கூப்பிட்டாங்கன்னா நான் போகாமையும் இருக்க முடியாது. எனக்கு ஒரு மாதிரி தர்ம சங்கடமாக இருக்கும். அதனால் காலையிலே எந்திரிச்சு நீயே கொண்டே கொடுத்துட்டு வந்துரு.
ஆமா, உங்களுக்கும் அக்காவுக்கும் இருக்க பிரச்சனைல ஏன் மண்டையை போட்டு உருட்டுறீங்களே? ஏன்பா உங்களுக்குள்ள பிரச்சனை இருக்குன்றதுக்காக என்ன அனுப்புறது எந்த விதத்துல நியாயம்?
இல்லை அது அது
உலகத்துல எங்கேயாவது அக்காவோட சீரை தங்கச்சி கொண்டு போய் கொடுத்ததா சரித்திரம் இருக்கா சொல்லுங்க?
அது அதுக்கு இல்லைம்மா, அது அக்கா ஆசீர்வாதம் கேட்டு இந்த வீட்டு வாசப்படி வந்து நிற்கும்போது அவளுக்கு சாபம் கொடுத்து வெளியில் அனுப்பிச்சிட்டாமா. இப்போ எப்படிம்மா அவள் வீட்டு வாசப்படியை நான் மிதிப்பேன்?
உங்க சாபம் தான் பழிக்கலையேப்பா. அக்காவும் மாமாவும் நல்லா தானே இருக்காங்க.
இருந்தாலும் பரவாயில்லம்மா, நீயே போயிட்டு வந்துடு, எனக்கு கொஞ்சம் மனசு கேட்கல.
ஏன்பா இப்படி இருக்கீங்க? நீங்க அந்த வீட்டுக்கு ஒரு நாளாவது வர மாட்டீங்களான்னு அக்கா காத்துக்கிட்டு இருக்காப்பா. அப்பா, எந்த பொண்ணும் அப்பா அம்மா வேண்டான்னு சொல்லி காதல் கல்யாணம் பண்ணிக்கிறது இல்ல. என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா அப்பா அம்மா நம்மள மன்னிப்பாங்கன்னு நம்பிதான் கல்யாணமே பண்ணிக்கிறாங்க. என்னப்பா?
ஆ இல்லைம்மா, காதலை பற்றி நீ இவ்வளோ விளாவரியே பேசுறியே, நீ யாரையும் காதலிக்கலையே?
ஏன்பா காதலை பத்தி பேசினா உடனே காதலிக்கிறது அர்த்தமாயிடுமா? ஏன்பா இப்படியெல்லாம் யோசிக்கிறீங்க?
அதானே, அப்படி எதுவும் எண்ணம் இருந்தால் அதெல்லாம் விட்டுருமா என்ன? சரி, காலையிலே கொண்டு போய் பணத்தை கொடுத்துட்டு வந்துருமா. அப்புறம் மெதுவாக அக்கா கிட்ட நீ என்ன கேட்கணும்னா, அப்பா உன்னை பார்க்க வரணும்னு நினைக்கிறாரு, அதுக்கு மாப்பிள்ளை எதுவும் சொல்லுவாரான்னு கேளு. ஒன்றும் சொல்ல மாட்டாரு, வர சொல்லுங்கன்னு சொன்னால் நான் போய் பார்த்துட்றேன்.
அப்போ முதல்ல போயிட்டு அக்கா கிட்ட நீங்க வரலாமா நான் கேட்டுட்டு வந்துடுறேன். அக்கா சரின்னு சொன்னதும் நீங்களும் நானும் போயிட்டு சீர்பணத்தை கொடுத்துட்டு வந்துடலாம்ப்பா.
அது சரியாக வராதுமா. முதல்ல சீர் சனத்தையை கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் இதை பற்றி பேசுவோம், அதான் நல்லாயிருக்கும். அதை பற்றியா நான் சொல்கிறது தான் சரின்னு மணியே அடிக்குது. <laughs> சரி சரி, நீ நேரத்தோடு போய் தூங்கு. காலையில் எந்திரிச்சு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பணம் கொண்டு போக சரியாக இருக்கும். ஆ, நான் வரேன்.
ம்.
ஆ, போ போ.
அத்தை பண்ணிட்டேன் அத்தை.
பண்ணிட்டியா பாரதி?
அப்புறம் அனாதை ஆசிரமத்துலேருந்து அந்த அம்மா வந்தாங்க. அவங்க கிட்ட நீங்க வச்சிருந்ததெல்லாம் கொடுத்துட்டேன். ஏன் சார்பா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தேன். சந்தோஷம் தானே?
ரொம்ப சந்தோஷம் பாரதி. ஆமா, மாமா பக்கத்துலயா இருக்காரு?
ஆமா அத்தை, அவர்கிட்ட போனு.
ஆ, ஐயோ வேண்டாம் வேண்டாம், மாமா கிட்ட போன்லாம் கொடுக்காத. உங்க சின்ன மாமா இங்க வந்தப்ப நடந்த கூத்தெல்லாம் இப்ப நான் சொல்ல முடியாது. மாமா உன் பக்கத்துல இல்லாதப்போ நீ எனக்கு ஃபோன் பண்ணு, நான் எல்லாத்தையும் விலாவாரியா சொல்றேன்.
ம் சரிங்க அத்தை.
ஏன் பாரதி, அந்த மனுஷன் அங்க வந்து ஏதாவது Drama போட்டாரா?
ம் காலையில போனவர் தான் இப்ப வரைக்கும் வரல.
அண்ணே
ஆ அத்தை வந்துட்டாருன்னு நினைக்கிறேன், நான் அப்புறமா பேசுறேன்.
ஆ சரி பாரதி, நான் போனை வச்சிடுறேன்.
அண்ணே அண்ணே, உங்க தம்பி வந்திருக்கண்ணே. அண்ணே, உங்க தம்பி நடராஜன் வந்திருக்கண்ணே. இப்படிதான் சிவகாமியும் மூஞ்சி திருப்பிக்கிறா, நீங்களும் இப்படி மூஞ்சி திருப்பிக்கிட்டா இந்த அப்பாவி தம்பி என்ன பண்ணுவேண்ணே?
மானம் கெட்டவன, இந்த வீட்டுல உனக்கு இனிமே இடம் இல்ல, இந்த வீட்டு படியே மிதிக்காதுன்னு சொல்லி தன்னோட கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளன. என்ன திரும்பி வந்த?
என்னண்ணே நீங்களும் இப்படி சொன்னீங்கன்னா நான் எங்கண்ணே போவேன்? எனக்கு உங்களையும் இந்த வீட்டையும் விட்டா யாருன்னே இருக்கானே, யார்கிட்டண்ணே போவேன்?
யாரு இருக்காங்களா? யாரோ ஒருத்தி இருக்காங்கிற தைரியத்தினால சிவாமிக்கு திரும்பி துரோகத்தை பண்ணு. நீ தெளிவா சொல்லி அனுப்பிச்சேன்ல, மறுபடியும் இந்த வீட்டு பக்கம் வராதேன்னு. போ, அந்த கைசர் பின்னாலே போ. ஏன் வந்த? Get out.
என்னண்ணே என்னை வளர்த்த அண்ணன் நீங்களே நம்பாம இப்படி சொன்னீங்கன்னா வேறு யாருன்னு என்ன நம்புவாங்க? நான் எங்கன்னா போவேன் சொல்லுங்கண்ணே.
என்ன சென்டிமெண்ட் Drama போட்டு இந்த வீட்டுக்குள்ள வந்துடலாம் பாக்குறியா? அதெல்லாம் இங்க நடக்காது. போய் எங்க தெருல படு. சொத்துக்கு வழி இல்லைன்னா பிச்சை எடு.
ஏய், நானும் என் அண்ணனும் ரெண்டு பெரிய மனுஷங்க பேசிட்டு இருக்கிறோம். நடுவில் சின்ன பையன் நீ எதுக்கு தேவையில்லாமல் வார்த்தை விடுற?
ம், நான் சின்ன பையன் தான். ஆனா உன்ன மாதிரி சின்ன வெடி வச்சுக்கிற அளவுக்கு எனக்கு சின்ன புத்தி கிடையாது. உன்ன பொம்பளை
நில்டா.
ஐயோ
பொறுக்கி ராஸ்கல்.
ஏ ராஜேஷ், நான் பேசிக்கிறேன், நீ போ.
ராஜேஷ்,
ஐயோ பெரியப்பா, இவனை நம்பாதீங்க. இவன் நடிச்ச ஏமாத்துவான். உலகமாக நடிங்க.
சொல்றதுக்கு
ராஜேஷ், பெரியவங்க சொன்னா உடனே கேட்க மாட்டியா?
போட கண்ணா பாத்துக்கிறேன். போ போ.
சொர்ண கட்ட ஜென்மம். ச்சே.
அண்ணே, இப்போ யார் மேலே சத்தியம் பண்ணா நான் எந்த தப்பும் பண்ணலன்னு நீங்கள் நம்புவீங்க சொல்லுங்க அண்ணே. அவங்க மேலே சத்தியம் பண்ணுறேன். இல்லை வேணாம், உங்களுக்கு நம்பிக்கை வரலன்னா நான் உள்ளங்கையில் சூடம் ஏற்றி கொளுத்தி அப்படியே காட்டட்டுமா உங்களுக்கு? அப்பாவது என்ன நம்புவீங்களா?
சிவகாமி எங்கடா?
ஆ ஓ, தேவி வீட்டில் சந்தோஷமா இருக்காண்ணே.
ஓஹோ, அவங்க வெந்து துடிச்சுக்கிட்டு இருக்கிறா. அது உனக்கு சந்தோஷமா இருக்குதா? இந்த வர்றா, நீ மன்னிப்பு கேட்க வேண்டியது எங்கிட்ட இல்ல, உன்னை மன்னிக்க வேண்டியது நான் இல்ல. சிவகாமி போய் அவகிட்ட மன்னிப்பு கேளு.
தெரியுமே அண்ணே, நீங்கள் அதான் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியுமே. நான் நேராக அவகிட்ட தான் போய் மன்னிப்பு கேட்கலான்னு போனேன். அவ என்னண்ணே, அவ என்ன தெரிஞ்ச மாதிரியே காட்டிக்கவே இல்லை, என்னை மதிக்கவே இல்லைண்ணாவோ. இவ்வளோ ஏன் மூஞ்சி கொடுத்து என்கிட்ட பேசவே இல்லைண்ணாவோ. போடி, நீ யாரு என்னை மன்னிக்கிறதுக்கு? எனக்கு என் தெய்வம் இருக்கு, அண்ணன் இருக்காரு, அவர்கிட்ட போய் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீலாம் அவருக்கு முன்னால ஒரு பிசாத்து போ அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நீங்க என்ன மன்னிச்சா போதுண்ணே.
ரஸ்கல், எத்தனை திமிரு இருந்தா இப்படி பேசிட்டு வந்திருப்பேன். சந்தோஷ், சந்தோஷ்,
அவனே கூப்பிடுறீங்க, இவங்ககிட்டயும் மன்னிப்பு கேட்கணுமா அண்ணா?
வாய மூடுறா. நான் உன்னோடு பேச தயாரா இல்ல. சந்தோஷ், இவன் என்ன தைரியத்துல இந்த வீட்டுக்குள்ள வந்தான்னு தெரியல. சிவகாமி இல்லாத வீட்டுல இந்த பயலுக்கு இடம் கிடையாது. சிவகாமி இவனை மன்னிக்கணும், இவனை ஏத்துக்கிட்டு அவ இவனை கூட்டிட்டு வரணும். அது வரைக்கும் இவனை இந்த வீட்டுல நான் அனுமதிக்க முடியாது. இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது, வெளியே அனுப்ப அவனை.
அண்ணா அண்ணா என்னை மன்னிச்சுங்கண்ணா, ப்ளீஸ் அண்ணா.
தொடாத என்ன
அண்ணா அண்ணா நீங்களே இப்படி சொல்லிட்டா அப்புறம் நான் வாழவே முடியாதுண்ணே. சத்தியமா எனக்கு எந்த பொண்ணோடையும் சகவாசம் இல்லைண்ணே. என் தலையில அடிச்சு சொல்றேண்ணே.
பின்ன யாரா உனக்கு போன் பண்ணது? உன்னை அடிச்சு போட்டது யாரு? ஏன் திருத்தரன் முடிக்கிற பதில் சொல்லு.
உண்மையிலேயே எனக்கு யாருன்னு தெரியாதுண்ணே.
வாயை திறந்தா போய் கடவனை பையில
அண்ணே, நீங்களே என்னை வெறுத்துட்டா அப்புறம் நான் வாழறது அர்த்தமே இல்லைண்ணே. நான் வேணா இந்த வீட்டு மொட்டை மாடிலேருந்து வந்து செத்து போயிடுறேண்ணே, செத்து போயிடுறேண்ணே.
சாவுடா, செத்துப்போ. ஒரே அடியா தலை முழுகிறேன். உன்னை போய் தங்கமான தம்பின்னு தலையில வச்சுட்டு கூத்தாடின பாரு, உடம்பு பூரா பித்தலாட்டம்.
அண்ணே, நீங்களே இப்படி வெறுப்பா பேசினா அப்புறம் நான் செத்து தான் போகணும், செத்து தான் போகணும்.
சந்தோஷ், நான் சொன்னதை செய்ய.
அண்ணே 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 அண்ணே.
ஏற்கனவே நீ நடிச்சதுக்கு தான் அவார்டு கொடுத்துட்டாங்கல்ல, நீ யாருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. வா.
டேய் சந்தோஷ், சித்தப்ஸ் உனக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கேன். ஏதோ அண்ணன் ஒரு கோபத்தை என்னை வீட்டு விட்டு வெளியே போடான்னு சொல்லிட்டா நீயும் வெளியே போன்ற, என்ன இது? நான் உன் சித்தப்பாடா.
டேய் சித்தப்பா, நீ எனக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு தெரிஞ்சும் நான் உன்கிட்ட பொறுமையாக தான் இருக்கிறேன், புரியுதா?
ஆ
ஓ சித்தப்ஸ், இது வரைக்கும் ball was in your court, நீ விளையாடிட்டு இருந்த. இப்போ பால் என் கோர்ட்டில் இருக்கு, நான் தானே விளையாடணும். ஆனால் என்ன, அப்பா கொஞ்சம் டென்ஷனாக இருக்காரு, அதனால கேமை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலான்னு பார்க்குறேன்.
oh yeah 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 you are right. அப்பா டென்ஷனாக இருக்கிறதால அண்ணன் கூலானோடனே நான் இந்த வீட்டுக்கு வரலான்னு சொல்கிறா தானே?
ஐ, பயங்கர பேராசடா உனக்கு. அப்பா கூலானதுக்கு அப்புறம் நீ சகுந்தலா விஷயத்தில் என்னெல்லாம் பண்ண, எவ்வளோ ஃப்ராடு தானே பண்ண, எவ்வளோ மொள்ள மாதிரி தானே பண்ண, இதெல்லாத்தையும் அப்பா கிட்ட நான் சொல்லி உனக்கு வைக்க போகிற ஆப்பு.
No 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 no, this is not fair. நீ ஒரு ஜென்டில்மேன் மாதிரி நடந்துக்க மாட்டேங்கிற. சி, அந்த கேம் வேற, இந்த கேம் வேற. அந்த கேமில் நான் உன்னை பழி வாங்கினதுக்கு நீ இந்த கேமில் என்னை இது மாதிரி பழி வாங்குறது தப்பு. உன் சித்தியை தவிர நான் வேற எந்த பொம்பளையோடையும் எந்த விதமான தப்பான உறவும் வச்சுட்டே கிடையாதுடா.
தெரியுமேடா, இந்த விஷயம் எனக்கு நல்லாவே தெரியுமே. ஆனால் என்ன தெரியுமா, everything is fair in love and war. இப்போ நம்ம ரெண்டு பேருக்குள்ளே போயிட்டுருக்கிறது வார். உன்னோட கெட்ட நேரம் நீ ஓவராக ஃப்ராடு தானே பண்ணனால நீ என்னதான் தலைகீழ நின்று நான் நல்லவன் நல்லவன் கத்துனாலும் எவனும் உன்னை நம்ப மாட்டான். கடவுளே வந்து சொன்னாலும் நம்ம வீட்டு செக்யூரிட்டி கூட நம்ப மாட்டான். ம் ஆனால் இப்போ உன் கெட்டப்பு பிச்சை எடுக்கிறது பர்ஃபெக்டாக இருக்குது. பேசாமல் வெளியே போய் பிச்சை எடாண்டா.
ஏய் விளையாடாத சந்தோஷ். இந்த ராத்திரி நேரத்தில் திடீர்னு வெளியே போனா நான் எங்கடா போவேன்?
டேய், தெரு தெருவ போய் பொறுக்குடா, எங்கே போகிறதான்? அதான் ரெண்டு சொட்டா பசங்களை ஃப்ரெண்ட்ஸாக வச்சிருக்கல, அவனுங்கிட்ட போ, தண்ணி அடி. இப்போ உன்னை சேகரனுங்களா பார்ப்போமா? சகுந்தலா விஷயத்தில் என் வாழ்க்கையில் விளையாடி அனாதை மாதிரி என்னை ரோடு ரோடாக அலைய வச்சல, எவ்வளோ வலிச்சிருக்கான், எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பேன். அதே மாதிரி நீயும் ஃபீல் பண்ணணும், புரியுதா? நான் என்ன நினைக்கிறேன், பிச்சை எடுக்கிறதுக்கு உன் கெட்ட பர்ஃபெக்டாக இருக்கு, பிச்சை எடுப்போ.
அது வந்து Santhosh, see let's forget everything. நான் உனக்கு பண்ண தப்புக்கெல்லாம் அப்பாலஜைஸ் பண்ணிக்கிறேன். I am sorry. But ஒன்று யோசிச்சு வர்றா, நான் உங்ககிட்ட என்னைக்காவது ஒரு சித்தப்பா மாதிரி நடந்திருக்கேன். நீ என் பெத்த புள்ள மாதிரி, அதை விட்டு தாண்டி ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு மாதிரி தானே உன்னை நடத்திருக்கேன். ஸோ நம்ம இது எல்லாத்தையும் மறந்துட்டு பழையபடி நம்ம எல்லாரும் நல்லா இருக்கலாம். வாடா ப்ளீஸ், வீட்டுக்குள்ளே போகலாம். வாடா வாடா ப்ளீஸ்.
கையிடுற. நான் கையை போட்ட உடனே நீ கை போட்டுருவியா? ஆ, நீ என்ன தான் டிசைன் டிசைன் அடிச்சு மாடுலேஷன்லாம் மாற்றினாலும் உன்னை நம்ப மாட்டேன். உன்னை பழையபடி நம்புறதுக்கு நான் என்ன முட்டாள் சந்தோஷா? போடாங்.
சந்தோஷ் சந்தோஷ் சொல்றதே கேளு ப்ளீஸ். சந்தோஷ், டேய் சந்தோஷ் ப்ளீஸ்.
சி பட
டேய் டேய் சந்தோஷ், டேய் டேய் கதவு திறடா, சொல்றதை கேளுடா சந்தோஷ்.
சாவி கொடு.
ஏய் சொல்றதை கேளுடா சந்தோஷ் ப்ளீஸ்.
டேய், நீ என்னதான் காட்டு கற்று கத்துனாலும் உன்னை உள்ளே விட மாட்டேன்டா.
ஏய் டேய் அதை கூட அதை கூட.
என்ன ஏபிசிடி டேர்,
டேய்
சார்
எந்த காரணத்தை கொண்டு இவனை உள்ளே விடக்கூடாது சொல்லிட்டேன், புரியுதா?
சரிங்க சார். ஆ சரி சார், ஓகே சார்.
டேய் டேய் செக்யூரிட்டி, அவன் சும்மா ஏதோ கோவத்தில் சொல்லிட்டு போறான், நீ கதவு திறந்து விடுறா.
என்ன திறந்து விட்றேன் சார்.
ஆ குட், வா.
ஆனால் நீங்கள் ஒரு விஷயம் பண்ணணுமே.
டேய் உனக்கு எவ்வளோ பணம் வேணா தரேன்டா, திறந்து விடுறா.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார்.
வேற என்ன வேணும்?
உங்கள் வலது கையினால் ஒரே ஒரு சல்யூட் மட்டும் அடிங்க சார், அது போதும் சார்.
என்னடா திமிரா?
கதவை திறக்கணுமா? முடியாது, போங்க.
டேய் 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 செக்யூரிட்டி, ஒரு மிஸ்ஸெல்லாம் அவமானப்படுத்துறானே. என்ன சொல்றான் சந்தோஷம்? என்டான் அவன் என்டானு என்னடா உன்டான்னு? எப்பவுமே எதுவுமே ஒன் டர்ன் கிடையாது, எல்லாமே இந்த நடராஜனுடைய டேர்ன் தான். ஏதோ எசகு பெசகா ஒரு விஷயத்துல மாட்டிக்கினா உடனே ஒன் டேர்ன்னு ஆட்டம் போடுற நீ. சந்தோஷ், உனக்கு ரைட் டேர்னும் கிடையாது, லெஃப்ட் டேர்னும் கிடையாது, நேராக போய் முட்டி மோதி நீ சாக வேண்டியதுதான். அதே இந்த நடராஜன் இருக்கிறானே, அப்படியே you turn அடிச்சேன்னு வச்சுக்கோ, இன்னைக்கு வெளியில இருக்கிறானா வீட்டுக்குள்ள போயிடுவேன், வீட்டுக்குள்ள இருக்கிற நீ வெளியே வந்துடுவ. என்ன சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதனால இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்து நான் ரோட்ல இருக்கிறேன், அவ்வளோதானே. ஆனா இதுக்கெல்லாம் காரணம் முட்டாள் அண்ணன் சிதம்பரம் தான். அந்த சென்டிமெண்டல் இடியட் தான் மென்டல் மாதிரி இந்த ஆட்டம் போடுறான். பட் அவனை எப்படி அழுது கிழுது பேசி கவுக்கணும்னு எனக்கு தெரியாதா? அவனை கவுத்துட்டு உன்னை என்ன பண்றான் பாரு. டேய் வாடா வாடா, ஆம்பளையா இருந்தா வாடா, நீ ஏன் நானான்னு பாத்துருவோம், அந்த நடராஜன் சந்தோஷம்னு பாத்துருவோம். தில்லு இருந்தா வாடா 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 வாடா, டேய் வாடா, இன்னைக்கு ஒரு கை பாத்துருவோம், வாடா டேய் வாடா, வா வா வா.
என்ன சார் கூப்பிட்டீங்களா?
ஆ நான் உங்களை கூப்பிடல, சந்தோஷம் கூப்பிட்டேன். ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல நீங்க வந்துட்டீங்க. இன்னைக்கு என்ன எல்லாமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது.
அடிங்கடா.
டேய் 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 நிறுத்துங்கடா. எதுக்குடா அடிக்கிறீங்க? சொல்லிட்டானீங்கடா. டேய் டேய் ஆள் மாதிரி அவனே அடிக்கிறீங்கடா. சாரி, நீங்க போங்க. ஆ இருங்க இருங்க இருங்க. உங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன். நீங்கள் யாரு? டேய் ஆஃப் பண்ணு. இரு இரு, எங்கே கிளம்புற? வா வா வா.
சார் சார் என்ன சார்?
இப்படி இல்லை இல்லை, நான் உன்னை எங்கேயோ பார்த்துருக்கேன். உன் ஃபேஸ் ரொம்ப ஃபெமிலியராக இருக்குது. எங்கே பார்த்தேன் உன்னை நான்?
இல்லை சார், நான் உங்களை பார்த்ததே இல்லை. வேற ஆட்டோ பூச்சிங்க.
ஏ இது ஏன் அவசரப்படுற? இது நிச்சயமாக நான் உன்னை எங்கேயோ பார்த்துருக்கேன். ஆனால் நான் உன்னை எங்கே பார்த்துருக்கேன்றதான் எனக்கு தெரியல. ம் ஏய் எரும மாடு, கண்ணு தெரியலன்னா ரோட்டில் கண்ணாடி போடணும் போங்களாண்டா. உயிரை வாங்குறீங்க. ஏ ஏய் நிறுத்துங்க. டேய் வேணாம், ஆள் தெரியாமல் வீணா என் மேலே கை வைக்காதீங்க, ஓடிடுங்க.
ஏன் தெரியாது? நல்லா தெரியுமே. தூ பேமானி, அந்த நடராஜன் தானே நீ?
டேய் யாரா நீங்களாம்? தேவையில்லாமல் என்கிட்ட வம்பு வளர்த்து விபரீதத்துக்கு ஆளாவாதீங்க, ஓடி போயிடுங்க.
ஓடணுமா? இப்ப யாரு ஓடுறான்னு பாடுறா, அடிங்கடா.
யாரா நீங்க? எதுக்குடா அடிக்கிறீங்க?
சாருக்கு நம்ம டீட்டெயில் வேணுமாண்டா. எதுக்கு சகுந்தலாவை எங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்க போறியா? அடிங்க.
ஏய் பணம் காசுக்காக அடிக்கிறீங்களா சொல்லுங்க, நான் உங்களுக்கு அதிகமாக பணம் காசு தரேன், விட்டுருங்க.
என்னத்துக்கு நீ கொடுக்குற காசு? அதெல்லாம் நிறையவே இருக்கு. கொஞ்ச நேரம் சும்மா இருக்கிறியா? வேலை செஞ்சுனுங்கிறப்போ டிஸ்டர்ப் பண்ணினே இருக்கு. பணமா தர யாருக்கிட்ட?
Help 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 please, யாராவது காப்பாத்துங்களேன்.
English. ஏன்டா சொந்த அண்ணன் குடும்பத்துக்கே துரோகம் பண்ற நீ?
ஹெல்ப்.
டேய் ஆள் வருதுடா, இன்னொரு நாள் பார்த்துலாம்டா.
ஆ கண்டுபிடிச்சிட்டேன்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.